அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இலக்கணத்தில் பொருள் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். பொருள் இலக்கணத்தில் பார்ட் ஒன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா?
ஸோ பொருள் இலக்கணம் அதோட டெஃபினேஷன் பார்க்கலாம். வாழ்க்கை நெறிமுறைகளையும் வாழ்விற்கு பயன் தரும் கூறுகளையும் விளக்குவதே பொருள் இலக்கணம் ஆகும். ஸோ நம்ம வாழ்க்கையோட நெறிமுறை ப்ளஸ் அதோட நம்மளோட ப வாழ்விற்கான பயன் கூ அது பயன் தரும் கூறுகள், அதை பற்றி விளக்குறது தான் இது பொருள் இலக்கணம். அடுத்தது மக்களின் பண்பாடு மற்றும் வாழ்வியல் கூறுகளை இது விளக்குகிறது. ஸோ ஒரு மக்களோட பண்பாடு மற்றும் வாழ்வியல் கூறுகள், மக்கள் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அந்த பீரியடில், அந்த டைம் பீரியடில் அப்படின்றதையும் நமக்கு எது சொல்லுது? பொருள் இலக்கணம் சொல்லுது. தமிழில் உள்ள மிகவும் பழைய இலக்கண நூலான தொல்காப்பியத்தில், ஸோ மிகவும் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியத்தில் பொருள் இலக்கணம் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? ஸோ இந்த தொல்காப்பியத்தில் எது இடம்பெற்றிருக்கு? இந்த பொருள் இலக்கணம் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம், மூன்று அதிகாரம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் இந்த பொருளதிகாரத்தில் இந்த பொருள் இலக்கணம் வருது. இது மொத்தம் ஒன்பது இயல்கள் இருக்கும். அந்த ஒன்பது இயல்களில் அஞ்சு இரு இயல்கள் எதை பற்றி தான் கூறியிருக்கான்? இந்த பொருள் இலக்கணத்தை பற்றி கூறியிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, பொருள் இலக்கணம் தமிழில் தமிழ் மொழியில் மட்டுமே உள்ளது. மற்ற மொழிகளில் பொருள் இலக்கணம் இடம்பெறவில்லை. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு. பொருள் இலக்கணம் தமிழ் மொழியில் மட்டுமே உள்ளது, மற்ற மொழிகளில் பொருள் இலக்கணம் இடம்பெறவில்லை. பாடல்களில் வரும் பொருள் எப்படியெல்லாம் இருக்கும் என்று எடுத்து கூறும் பொருள் இலக்கணம். ஸோ ஒரு பாட்டில் எப்படிலாம் பொருள் இருக்குது அப்படின்றத எடுத்து கூறுற பொருள் இலக்கணம் தமிழுக்கு தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழுக்கு தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு எதை சொல்கிறாங்க? பொருள் இலக்கணத்தை சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். அவை அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம். ஸோ அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொன்னாலே என்ன வந்துடும்? காதல், தலைவன் தலைவி. ஓகேவா? தலைவன் தலைவி, அவங்களோட கூற்று, அவங்க கூட ஒருத்தர் இருப்பாங்க கேரக்டரு, யாருன்னு பார்த்தீங்கன்னா தோழி. ஸோ இவங்க மூணு பேரும் வந்துருவாங்க. இதில் அகப்பொருள் இலக்கணத்தில். அடுத்து புறப்பொருள் இலக்கணம். புறப்பொருள் இலக்கணம் எப்போவுமே எதை பற்றி பேசியிருக்கோம் அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரம் மற்றும் போர். ஸோ என்னென்ன போர், எப் அவங்கவுங்களோட வீரங்கள், வீரம், அதை பற்றிலாம் சொல்கிறது புறப்பொருள் இலக்கணம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வகையான அகப்பொருள் இலக்கணம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா புறப்பொருள் இலக்கணம் பற்றி பார்க்கலாம். சரிங்களா?
ஸோ பொருள் இலக்கணம் ரெண்டு வகைப்படும். ஒன்று அகப்பொருள், மற்றொன்று புறப்பொருள். ஸோ புறப்பொருளை அப்படியே ஓரங்கட்டி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம அகப்பொருள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அந்த அகப்பொருளை மூணாக வகைப்படுத்துகிறாங்க. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். சரிங்களா? ஸோ அந்த முதற்பொருளை ரெண்டு டைப்ஸு, நிலம், பொழுது. பொழுதை ரெண்டாக பிரிக்கிறாங்க, சிறு பொழுது, பெரும் பொழுது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அகப்பொருள்னால் என்னன்னு பார்க்க போகிறோம். அதில் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். அதில் முதற்பொருள்னால் என்னன்னு பார்க்க போகிறோம், நிலம், பொழுது. ஸோ அந்த பொழுதில் சிறு பொழுது, பெரும் பொழுது. இதை முடிச்சுட்டு அடுத்து கருப்பொருள், அடுத்து உரிப்பொருள் பார்த்தா அகப்பொருள் இலக்கணம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? புறப்பொருள் இலக்கணத்துக்கு போகலாம். சரிங்களா?
ஸோ அகப்பொருள் இலக்கணம்னா என்னன்னு பாருங்கள். அகப்பொருள் பாடல்கள் நாடக பாங்கிலான தன்மை கொண்டிருக்கும். எல்லா பாடல்களும் தலைவன், தலைவி, தோழி முதலியவர்களில் யாராவது ஒருவர் கூறுவதாக அமைந்திருக்கும். ஸோ இது வந்து நாடக பாங்கில் இருக்கும். அட் the same time தலைவன், தலைவி ஆர் தோழி இவங்க மூணு பேரில் யாரோ ஒருத்தர் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் ஒவ்வொரு பாடலுக்கும் திணை, துறை கூறப்பட்டிருக்கும். ஸோ ஒரு பாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் திணையும் இருக்கும், துறையும் இருக்கும். ஸோ இந்த திணை வந்து எதை பற்றி சொல்லணும்னா நிலம் சார்ந்த ஒழுக்கத்தை கூ குறிக்கும். துறை வந்து எது? துறை என்பது பாடப்பெற்ற சூழலை குறிக்கும். சரிங்களா? அகப்பொருள் இலக்கணம் திணை அடிப்படையில் அமைந்ததாகும். ஸோ என்னென்ன திணை அடிப்படைன்னு பாருங்கள். குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலை திணை. ஸோ இந்த அஞ்சு திணையையும் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அன்பின் ஐந்திணைகள். பிக்சரில் இருக்கு பாருங்க. அப்போ அகத்திணைகள் ஏழு வகைப்படும். என்னன்னா இந்த அஞ்சு திணை கூட எக்ஸ்ட்ராவாக ரெண்டு என்னது? கைக்கிளை, பெருந்திணை. சரிங்களா? கைக்கிளை, பெருந்திணை. ஸோ அந்த ஏழு அகத்திணை, ஏழு வகைப்படும் அந்த அகத்திணை. இதில் அன்பின் ஐந்திணைகள் தான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ இந்த பிக்சரில் பாருங்கள், திணை வந்து என்னது? அஞ்சு திணை சொன்னேன் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த அஞ்சு திணைக்கான டெஃபினேஷன் பாருங்கள். குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம், முல்லைனா காடும் காடு சார்ந்த இடம், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடம், பாலைனா மணலும் மணல் சார்ந்த இடம். இது திணை. பொழுதுன்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தோம் இல்லையா, ஒரு வகை பார்த்தோம் இல்லையா? பொழுதுல என்ன சொன்னால் சிறு பொழுது, பெரும் பொழுது. அதுவும் கீழே அந்த பிக்சர்லேயே இருக்குது பாருங்கள். அந்த ஒரு ஒரு திணைக்கான பெரும் பொழுதும் இருக்குது, சிறு பொழுதும் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு குறிஞ்சி எடுத்துக்கோங்க. குறிஞ்சி நிலத்திற்கான பெரும் பொழுது குளிர்காலம், முன்பனிக்காலம், சிறு பொழுது யாமம். முல்லை நிலத்திற்கான பெரும் பொழுது கார்காலம், சிறு பொழுது மாலை. மருத நிலத்திற்கான பெரும் பொழுது ஆறு பெரும் பொழுதுகள், சிறு பொழுது வைகறை. நெய்தல் நிலத்திற்கான பெரும் பொழுது அதுவும் ஆறு பெரும் பொழுதுகள், சிறு பொழுது ஏற்பாடு. பாலை நிலத்திற்கான பெரும் பொழுது இளவேனில், முதுவேனில், பின்பனி, சிறு பொழுது நண்பகல். ஸோ பெரும் பொழுதுகளை ஒரு ஆண்டின் ஆறு கூறுகளாக பிரிக்கிறாங்க. என்னென்னு பாருங்கள். கார்காலம்னா ஆவணி, புரட்டாசி மாதத்தில் சொல்கிறேன். அதே போல் குளிர்காலம் அப்படின்னு சொன்னால் ஐப்பசி, கார்த்திகை. முன்பனிக்காலம் மார்கழி, தை. பின்பனிக்காலம்னா மாசி, பங்குனி. இளவேநீர் காலம்னா சித்திரை, வைகாசி. முதுவேநீர் காலம்னா ஆனி, ஆடி. சரிங்களா? அடுத்து
ஸோ சிறு பொழுது பாருங்கள். சிறு பொழுதுனா என்னென்னா ஒரு நாளின் ஆறு கூறுகள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சிறு பொழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ நான் வெறும் மொட்டையாக அதில் கொடுத்துருந்தேன் இல்லையா, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னா என்ன டைமிங்குன்னு பாருங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம், இல்லை சரியான விடையில் கேட்கலாம். ஸோ காலைன்றது காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, அதை நமக்கு தெரியும். நண்பகல்னா காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. ஏற்பாடுனா பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை.
சரிங்களா? மாலைனா மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை. யாமம்னா இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. வைகறைனா ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. சரிங்களா? இதில் இந்த ஏற்பாடு மற்றதெல்லாமே நமக்கு ஓரளவுக்கு நம்ம ரிலே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஏற்பாடு அப்படின்றதுக்கான மீனிங் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஏற்பாடை எப்படி பிரித்து எழுதலாம்னா எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரித்து எழுதலாம். எல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஞாயிறு, சூரியன். சரிங்களா? பாடு அப்படின்னா மறையும் நேரம். ஸோ எல்பாடு அதுதான் ஏற்பாடு. ஏற்பாடுனா ஞாயிறு மறையும் நேரம். சரிங்களா? அதுதான் டைமிங் என்ன கொடுத்துருக்காங்க, பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. சரிங்களா?
ஸோ இப்போ கருப்பொருள் தான் பார்க்க போகிறோம். நிலமும் பொழுதும் ஆகிய இரண்டு முதற் முதற்பொருட்கள் அத்திணையில் உள்ள சூழலை தீர்மானிக்கின்றன. ஸோ நிலம் என்னன்னு தெரியும், பொழுது என்னன்னு தெரியும். ஸோ அது ரெண்டும் ஒரு ஒரு திணையோட சூழலை தீர்மானிக்குது. இவற்றின் காரணமாக ஒவ்வொரு திண் திணையிலும் சூழல் வேறுபட்டுள்ளது. ஸோ ஒவ்வொரு து திணையிலும் என்ன பண்ணுது, வேறு வேறு சூழல் காணப்படுது. ஸோ அப்போ அதுக்கேற்ற கருப்பொருட்கள் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு திணையிலும் மக் வாழும் மக்கள், அவர்களின் தொழில், உணவு, பொழுதுபோக்கு, அந்த நிலத்தில் உள்ள மரங்கள், பறவைகள், விலங்குகள், நீர்நிலை முதலியவற்றை கருப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு கருப்பொருள் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு குறிஞ்சியில் வாழ்கிறாங்கன்னா அந்த நிலத்துக்குரிய மக்கள், அவங்களோட தொழில் என்னவாக இருக்கும், அவங்களோட உணவு என்னவாக இருக்கும், அவங்களோட பொழுதுபோக்கு எதை பற்றினதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சொல்கிறது தான் கருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குறிஞ்சி திணை. குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் முருகன். மக்கள் வெற்பன், குறவர், குறத்தியர். உணவு மலைநெல் திணை. விலங்கு புலி, கரடி, சிங்கம், அதாவது மலையில் வசிக்கக்கூடியது. பூ குறிஞ்சிப்பூ, காந்தல் பூ. மரம் வந்து அகில், வேங்கை. பறவை கிளி, மயில். ஊர் சிறுகுடி. நீர் வந்து அருவி நீர், சுனை நீர். பறை வந்து தொண்டகம். யாழ் வந்து குறிஞ்சி யாழ். பண் குறிஞ்சி பண். தொழில் வந்து தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். ஸோ மலையும் மலை சார்ந்த இடம். அடுத்தது முல்லைத்திணை. ஸோ முல்லைத்திணையோட தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமால். மக்கள் வந்து ஆயர் ஆய்ச்சியர்னு சொல்லுவோம். உணவு வந்து வரகு, சாமை. விலங்கு வந்து புலி, முயல், மான். பூ வந்து முல்லை, தோன்றி. மரம் வந்து கொன்றை, காயா. பறவைகள் வந்து காட்டுக்கோழி, மயில். ஊர் வந்து பாடி, சேரி அப்படின்னு முடியும். நீர் வந்து காட்டாறு. பறை வந்து ஏறுகோட்பறை. யாழ் வந்து முல்லையாழ். பண் வந்து முல்லைப்பண். தொழில் வந்து ஏறு தழுவுதல், நிரை மேய்த்தல். சரிங்களா? இது வந்து காடும் காடு சார்ந்த பகுதி. அடுத்து மருதத்திணை. மருதத்திணைக்குரிய தெய்வம் வந்து இந்திரன். மக்கள் வந்து உழவர், உழத்தியர். உணவு வந்து செந்நெல், வெண்ணெல். விலங்கு எருமை, நீர்நாய். பூ வந்து செங்கழுநீர் தாமரை. மரம் வந்து காஞ்சி மருதம். பறவை வந்து நாரை, அன்னம், நீர்க்கோழி. ஊர் வந்து பேரூர், மூதூர். நீர் வந்து பார்த்திங்கன்னா மனைக்கிணறு, பொய்கை. பறை வந்து மணமுழா நெல்லரிக்கிணை.
யாழ் வந்து மருத யாழ், பண் வந்து மருதப்பண், தொழில் வந்து நெல்லறிதல், களை பறித்தல். ஸோ இது ஒரு வயலும் வயல் சார்ந்த பகுதி. அடுத்தது நெய்தல் திணை. நெய்தல் திணைக்குரிய தெய்வம் பார்த்திங்கன்னா வருணன். மக்கள் பரதன், பரத்தியர். உணவு வந்து மீன். உப்புக்கு பெற்ற பொருள்னால் உப்பை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சாக ஏதாவது பொருள் வாங்கிக்கிறது. விலங்கு வந்து முதலை, சுறா. பூ வந்து தாழை, நெய்தல். மரம் வந்து புன்னை, ஞாழல். பறவை வந்து கடற்காகம். ஊர் வந்து பட்டினம், பாக்கம். நீர் வந்து மணற்கிணறு, உவர்கழி. பறை வந்து மீன்கோட்பறை. யாழ் விளரியாழ். பண் செவ்வழிப்பண். தொழில் வந்து ஆப்வியஸ்லி கடலும் கடல் சார்ந்த இடம் இல்லையா? ஸோ என்ன தொழில் இருக்கும்? மீன் பிடித்தல். அடுத்தது உப்பு விளைத்தல். இதுதான் நெய்தல் நிலத்திற்குரிய கருப்பொருள்கள். அடுத்தது பாலைத்திணை. பாலை நிலத்திற்குரிய தெய்வம் வந்து கொற்றவை. மக்கள் வந்து எயினர், எயிற்றி எயிற்றியர் அப்படின்னு கூப்பிட்டாங்க. உணவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சூறையாடலால் வரும் பொருள். விலங்கு வந்து வலி இழந்த யானை. பூ வந்து குரவம், பாதிரி. மரம் வந்து இலுப்பை, பாலை. பறவை வந்து புறா, பருந்து. ஊர் வந்து குறும்பு. நீர் வந்து வற்றிய சுனை, கிணறு. பறை வந்து துடி. யாழ் வந்து பாலை யாழ். பண் வந்து பஞ்சுரப்பண். தொழில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வழிப்பறி மற்றும் நிறை கவர்தல், ஆணிரை கவர்தல். சரிங்களா? இது பாலை நிலத்திற்குரிய கருப்பொருள் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு உரிப்பொருள். மக்கள் நிகழ்த்தும் ஒழுக்கமே உரிப்பொருள் ஆகிறது. ஓகேவா? ஸோ இப்போ அஞ்சு திணைக்குரிய உரிப்பொருள்கள் பார்க்கலாம். குறிஞ்சி திணை புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லைத்திணை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதத்திணை ஊடலும் ஊடல் நிமித்தமும். அடுத்து நெய்தல் திணை இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலைத்திணை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஸோ அஞ்சு திணைக்குரிய உரிப்பொருட்கள் பார்த்துட்டோம். அகப்பொருள் இலக்கணம் எத்தனை வகை? ஏழு வகைப்படும்னு சொல்லி பார்த்தோம். அதில் அஞ்சு திணை பார்த்தோம். அன்பின் ஐந்திணைகள், அதோட முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் பார்த்துட்டோம். ஸோ லாஸ்ட்டு ஃபைனலாக ரெண்டே ரெண்டு தான். ஒன்று கைக்கிளை, இன்னொன்று பெருந்திணை. ஸோ கைக்கிளைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் சைடு லவ். ஒரு ஆண் பெண் இருபாலரில் யாராவது ஒருத்தர் ஒரு சைடாக லவ் பண்ணாங்க, காதலிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை கைக்கிளைன்னு சொல்லுவோம். சரிங்களா? பெருந்திணை என்பது பொருந்தாத காதல் ஒழுக்கம். இதை வந்து பொருந்தா காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு வயது முதிர்ந்த ஒருவர் வந்து ஒரு சின்ன வயசு பெண்ணை வந்து காதலிப்பது, இல்லை ஒரு வயது முதிர்ந்த பெண் வந்து ஒரு சின்ன வயது பெண்ணை கா ஆணை காதலிப்பது. ஸோ இந்த மாதிரி பொருந்தாமல் இருக்கிறது தான் வந்து பெருந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் கைக்கிளை, பெருந்திணை இது ரெண்டையுமே அகப்புறத்திணை அப்படின்னும் கூறுவாங்க. சரிங்களா? இதோட அகப்பொருள் இலக்கணம் முடிஞ்சது. புறப்பொருள் இலக்கணங்கள் பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.